Karthik Deepa serial March 29 இன்னைக்கான எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன நடக்குதுன்னா, அபிராமி ஒரு கோவிலில் படுத்து கிடக்குறாங்க. அப்போ அங்கே வந்து பூசாரி போய் கேட்குறாரு நேராக அபிராமி கிட்ட, அம்மா நீங்கள் யார்? காலையில் கோவிலுக்கு வந்தீங்க சாமி கும்பிட, இப்போ இங்கேயே படுத்துட்டீங்களே, யாரும்மா நீங்கள் அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, ஐயா எனக்கு வீட்டில் ஒரு சின்ன மனக்கசப்பு, அதனால கடவுளை தேடி வந்திருக்கேன் ஐயா, நான் இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் இங்கே தங்கிக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு பூசாரி சொல்கிறாரு, அம்மா நடைய சாத்த போகிறோம், நீங்கள் மட்டும்தான் இங்கே இருப்பீங்க, உங்களுக்கு பயம் இல்லையா அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, சாமியோட சன்னதியில் என்ன பயம் இருக்க போகுது, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் பூசாரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு. அப்போ பூசாரி சொல்கிறாரு, உங்களை பார்த்தா பெரிய இடத்த ஆள் மாதிரி இருக்குது, உங்கள்கிட்ட நான் சாவி கொடுத்துட்டு போகிறேன், நீங்கள் உள் பக்கமாக பூட்டிக்கோங்க அப்படின்னு. அபிராமியும் சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு பூசாரியை வெளியில் அனுப்பிட்டு தாழ்பால் போட்டுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ராஜேஸ்வரி ஐஸ்வர்யாவும் பேசிக்கிறாங்க. ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அம்மா அந்த அபிராமி உயிரோடு இருக்க மாட்டா, சொத்தெல்லாம் என் பேருக்கு வரப்போகுது அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், ஆனால் என்னம்மா இப்படி ஆகிட்டு அப்படின்னு. அதுக்கு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு, என்ன நடந்தாலும் உன்னை இந்த வீட்டு மகாராணி ஆக்கிட்டு தான் இந்த வீட்டை விட்டு நான் போவேன் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா கேட்குறாங்க, கார்த்தி அந்த அபிராமியை தேடி போயிட்டான், இதுக்கப்புறம் எப்படிம்மா கண்டிப்பாக அந்த அபிராமி வீட்டுக்கு வந்துட்டா கண்டிப்பாக சொத்தை பிரித்து கொடுக்க மாட்டா அப்படின்னு. அதுக்கு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, கவலைப்படாத, நான் இருக்கும் பொழுது இந்த சொத்து கண்டிப்பாக உனக்கு தான் கிடைக்கும், நீ தான் இந்த வீட்டோட மகாராணியாவ, கவலைப்படாத அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா கேட்குறாங்க, என்னம்மா பண்ண போகிற அப்படின்னு. அதுக்கு ராஜேஸ்வரி நேராக ஐஸ்வர்யாவை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. யாருக்கிட்டன்னா அந்த ரியா கிட்ட. ரியா கேட்குறாங்க, சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, உன்னை நான் அன்னைக்கே சொன்னேன், உன்னை பார்த்தா என் பெத்த மக மாதிரி இருக்கா அப்படின்னு. ஆனால் இந்த அபிராமி இருக்கா பாரு, அவளுக்கு ஒரு பொண்ணு இல்லை, அதனால தான் இப்படி பண்ணுறா. நீ இந்த வீட்டோட மருமகள் ஆகிட்ட, இதுக்கப்புறம் அந்த அபிராமி சொத்தெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறா, எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்டு பிரச்சனையை சால்வ் பண்ணலாம்ல, அதை விட்டுட்டு எல்லா சொத்தையும் இந்த கார்த்திகிட்ட கொடுக்கறதுக்காக தான் நம்மளை எல்லாரையுமே ஏமாற்றிக்கிட்டு இருக்கா. நீ என்ன பண்ணுறன்னா, அந்த அபிராமி வீட்டில் இல்லை அவள் எப்படி தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு வீட்டில் நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ அதை உண்மையாக்கிடுவோமா அப்படின்னு. அதுக்கு ரியா கேட்குறாங்க, என்ன இப்படி சொல்கிறீங்க, ஒருத்தரை கொல்றது தப்பு இல்லையா அப்படின்னு. அதுக்கு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு, அவள் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக உன் கல்யாணத்தை ஏற்றுக்க மாட்டா, இந்த சொத்தையும் பிரித்து கொடுக்க மாட்டா. இந்த சொத்தை எப்போ பிரித்து கொடுக்குறாங்களோ அப்போ தான் நீயும் ஆனந்தும் சந்தோஷமாக இருக்க முடியும். காசு இல்லாமல் இந்த லைஃபெல்லாம் வாழவே முடியாது. நீ என்ன பண்ணுறன்னா, உனக்கு தெரிஞ்ச ரவுடிகளை அனுப்பி அந்த அபிராமியை தீட்டு கட்டிரு, அப்புறம் அந்த அபிராமி வீட்டுக்கே வரமாட்டா. இதை வச்சு நம்மளுக்கு வேணுங்கிற சொத்தை ஆளுக்களை பிரிச்சுக்கலாம். இங்கே பாரு, இந்த வீடு கூட எங்களுக்கு வேணாம், இந்த சொத்து கூட எங்களுக்கு வேணாம், உன் வாழ்க்கை நல்லா இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியாவும் சரி நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன் அப்படின்னு. அப்போ அந்த ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, அந்த கார்த்தி சரியான ஆள், நீ என்ன பண்ணாலும் கண்டுபிடிச்சிருவான், அதனால் அவன்கிட்ட மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரியாவும் சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் நேராக அவங்க ரூமுக்கு போன பிறகு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஏமா இதை போய் ஏமா அவகிட்ட சொல்கிற, அவள் ஒரு வேளை ஆனந்த்கிட்ட சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு, ஒருத்தி ரெண்டாம் தரமாக வீட்டுக்கு வந்திருக்கான்னா என்ன காரணமாக இருக்கும், கண்டிப்பாக இந்த சொத்துக்காக தான் வந்திருப்பாள். அவளை தூண்டி விட்டு அந்த அபிராமியை தீர்த்து கட்டுறது தான் என்னுடைய திட்டமே. இப்போ கார்த்தி தேடினா கூட யாரை வந்து கண்டுபிடிப்பான், அந்த ரியாவை தான் கண்டுபிடிப்பான். ரியா தான் அந்த அபிராமியை கொலை பண்ணிட்டான்னு தெரிஞ்சால் அந்த ரியாவை ஜெயிலில் தூக்கி போட்டுருவான். அப்புறம் என்ன நடக்கும், அந்த சொத்தும் நமக்கு தான் வரும். நீ எதுக்கும் கவலைப்படாத, அந்த கார்த்தி ரியாவை கொண்டு போய் ஜெயிலில் வச்சுருவான் அபிராமி சத்தத்தோட. அப்புறம் இந்த சொத்து பூரா நமக்கு தான் அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, உன்னை இந்த வீட்டு மகாராணி ஆக்கிட்டு தாண்டி இந்த வீட்டை விட்டு நான் போவேன் அப்படின்னு. அப்புறமா அந்த ரியா நேராக ரவுடிகளுக்கு கால் பண்ணி, இங்கே பாருங்கள், நீங்கள் எனக்காக ஒரு உதவி பண்ணணும். இன்னொரு விஷயம், நான் தான் இந்த விஷயத்தை செய்ய சொன்னேன்னு யாருக்கிட்டையும் காரணம் பண்ணிட்டுன்னு சொல்லிடக்கூடாது அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரவுடிகளும் சரிங்க மேடம், நீங்கள் அமௌண்ட்டை மட்டும் பாஸ் பண்ணுங்கள், நாங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிடுறோம் அப்படின்னு. அப்போ ரியா நேராக அந்த அபிராமியோட ஃபோட்டோ அனுப்பி, இது என்னுடைய புது மாமியா, இவ உயிரோட இருக்கக்கூடாது, முக்கியமாக இவ தற்கொலை பண்ண மாதிரி இருக்கணும், நாம பண்ணான்னு தெரியவே கூடாது அப்படின்னு. இது கேட்டுட்டு ரவுடிகளும் சரிங்க மேடம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, மேட்ரை முடிச்சுட்டு நேராக உங்களுக்கு நாங்கள் கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல ரியாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்புறமா நம்ம கார்த்தி வந்து அவங்க அம்மாவை காணோம் அப்படின்னு எங்கே பார்த்தாலும் தேடிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அந்த ரவுடிகளும் ஈஸியாக அபிராமியை கண்டுபிடிச்சிடுறாங்க கோவிலில் இருக்கிறத. அப்போ கோவிலோட கேட்டை எகிரி குதிச்சு நேராக அபிராமி கிட்டே போயிட்டு, ஏய் நீ கழுத்தில் காதில் போட்டிருக்கிறதையெல்லாம் கைட்டு அப்படின்னு சொல்ல, அப்போ அபிராமி சொல்கிறாங்க, யார்ப்பா நீங்கள், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. அப்போ அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க, இப்போ கயிற்றியா என்னடி அப்படின்னு. பயந்துக்கிட்டு அபிராமியும் கயிட்டி கொடுத்துட்றாங்க. அப்போ அந்த ரவுடி சொல்கிறாங்க, கழுத்தில் கிடக்கிறதையும் கயிற்றி அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இது என்னுடைய தாலி, கயட்ட மாட்டேன் அப்படின்னு. அப்போ அந்த ரவுடிங்க கத்தியை காட்டி, நீ இப்போ கயிற்றியா இல்லை உன்னை கொத்தி போடவா அப்படின்னு கேட்குறாங்க.
இதை கேட்டுட்டு அபிராமி செமையாக பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க.